இந்த நாளில் இதுதான் நாம் தியானிக்க போகிறோம். அவருடையவர்கள் என்ன செய்வார்கள்? அவருடையவர்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருப்பார்கள்? அவருடையவன் என்ற வார்த்தை வரும்போதே நம்ம நினைவுக்கு வருகிறது உன்னத பாட்டு தான். உன்னத பாட்டின் புஸ்தகத்திலே அதனுடைய 6வது அதிகாரம் அதனுடைய 3வது வசனத்தை வாசியுங்கள்.
நான் என் நேசருடையவள், என் நேசர் என்னுடையவர், அவர் லீலி புஷ்பங்களுக்குள்ளே மேய்கிறார்.
நான் என் நேசருடையவள், என் நேசர் என்னுடையவர், அவர் லீலி புஷ்பங்களுக்குள்ளே மேய்கிறார். நான் என் நேசருடையவள்,
ஆமென்.
நான் என் நேசருடையவள். நாம் எல்லாரும் சந்தோஷமா சொன்னோம். ஆனா இன்னைக்கு தியானிக்க போகிற வார்த்தைகளின் அடிப்படையில உண்மையிலே நாம் நேசருடையவர்களா இருக்கிறோமா இல்லையா என்பதை இன்னைக்கு தியானிக்க போகிறோம். நேசருடையவர்கள் இந்த வார்த்தையை சூலமித்தியாள் சொல்லும் போது அப்படி அவள் என்ன செய்தாள் நேசருடையவளாய் மாற? நேசருக்குரியவர்களாய் தேவன் நம்மை மாற்றி விட்டார். ஆனா நாம இருக்கிறோமா அப்படி? ஒரு 3 காரியங்களை நான் உங்க மத்தியிலே சொல்லி உங்களுக்கு நான் ஜெபிக்க விரும்புகிறேன். நேசருடையவர்கள், நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கும்படி உங்களை நான் மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன். அவருடையவர்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருப்பார்கள்? உன்னத பாட்டின் புஸ்தகம் அதனுடைய 2வது அதிகாரம் அதனுடைய 1-2 வசனங்களை வாசியுங்கள்.
நான் சாரோனின் ரோஜாவும் பள்ளத்தாக்குகளின் லீலி புஷ்பமுமாய் இருக்கிறேன்.
நான் சாரோனின் ரோஜாவும், 2வது வசனம். இந்த வார்த்தையை கவனிங்க.
முள்ளுகளுக்குள்ளே லீலி புஷ்பம் எப்படி இருக்கிறதோ
முள்ளுகளுக்குள்ளே லீலி புஷ்பம் எப்படி இருக்கிறதோ அப்படியே குமாரத்திகளுக்குள்ளே எனக்கு பிரியமானவள் இருக்கிறாள்.
அப்படியே குமாரத்திகளுக்குள்ளே எனக்கு பிரியமானவளும் இருக்கிறாள்.
நேசர் சொல்லுகிறார், முள்ளுகளுக்குள்ளே லீலி புஷ்பம் எப்படி இருக்கிறதோ அப்படியே குமாரத்திகளுக்குள்ளே எனக்கு பிரியமானவளும் இருக்கிறாள். அப்படின்னு என்ன அர்த்தம்? அவருடைய பார்வைக்கு மற்றவர்கள் எல்லாம் முள்ளா தெரிகிறாங்க. முள்ளு எதை கொடுக்கும்? வேதனையும் நெருக்கத்தையும் கொடுக்கும். இந்த உலகம் நேசருக்கு வேதனையும் நெருக்கத்தையும் கொடுத்த போது என் ஆண்டவர் சொல்லுகிறார், அது நடுவில் எனக்கு பிரியமானவள். உலகம் எனக்கு முள்ளா இருக்கும் போது எனக்கு பிரியமானவள் என் கண்களுக்கு லீலி புஷ்பமாயிருக்கிறாள். ஹல்லேலூயா. அவருக்கு பிரியமானவர்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். தேசத்தில் ஜனங்கள் பலுகி பெருகினார்கள். பலுகி பெருகின போது தேவகுமாரர் தேவபுத்திரர், ஆமென், மனுஷகுமாரத்திகளை சௌந்தரியம் உள்ளவர்கள் என்று சொல்லி தங்களுக்குள்ளே பெண் கொண்டார்கள். ஆமென். தேசத்தில் இப்பொழுது அக்கிரமம் தலை தூக்க துவங்கிவிட்டது. ஆண்டவர் மனுக்குலத்தை உருவாக்கினதற்காக மனஸ்தாபப்பட்டார். சுற்றிலும் பார்க்கிறார், எல்லாரும் அவருக்கு வேதனை கொடுக்கிறாங்க. எந்த பக்கம் திரும்பினாலும் அவருக்கு வேதனை கொடுக்கும் போது அது நடுவில் ஒரு நோவா அவர் கண்களுக்கு பிரியமானவனாய் காணப்பட்டான். அவருடையவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்றால் அவருக்கு பிரியமானவர்களாய் இருக்க வேண்டும். ஆமென் சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க.
ஹல்லேலூயா. முட்களுக்குள்ளே நாம் ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகள், கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிறோம், தேவனை ஆராதிக்கிறோம். நான் கேட்கிற கேள்வி, முதலாவது சில கேள்விகளை நான் வைப்பேன். முதலாவது நாம் கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னா, உண்மையிலே அவருடைய பார்வையில நாம் எப்படி இருக்கிறோம்? அவருக்கு வேதனையும் நெருக்கத்தையும் கொடுக்கிறவர்களா இருக்கிறோமா? அவரை பார்த்து, அவர் நம்மை பார்த்து ரசிக்கிற வண்ணமாய். Praise the Lord. ஒவ்வொருத்தர் ரிலாக்ஸ் ஆகுறதுக்காக நிறைய செய்வாங்க. சிலர் என்ன செய்வாங்க, கொஞ்ச நேரம் டிவி பார்ப்பாங்க, சிலர் அப்படி நடக்க போவாங்க, சிலர் பிள்ளைங்க கூட விளையாடுவாங்க. எதுக்குன்னா டென்ஷன் ரிலீஃப் ஆகிறதுக்கு. சின்ன பிள்ளைங்க இருக்கிற வீட்டுல எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அந்த பிள்ளைங்க கூட விளையாட விளையாடி விளையாடி பாருங்க. எங்க சர்ச்சில் ஒருத்தங்க ஹாஸ்பிட்டல் போனாங்க. டாக்டர் பிபி செக் பண்றாரு. பிபி ரொம்ப ஹையா இருக்கு, பிபி ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, ஏதோ ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும். அப்போ பிபி ரொம்ப ஜாஸ்தியா இருக்குன்னு சொன்னதும், இல்லை இது பண்ண முடியாது, ரொம்ப ரிஸ்க் ஆயிரும், பிபி கம்மியானதுக்கு அப்புறம் அடுத்த ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னதும் அவங்க என்ன தெரியுமா பண்ணாங்க, நேராக என் ஒய்ஃபுக்கு ஃபோன் பண்ணி, எனக்கு ஒரு சின்ன பொண்ணு உண்டு, அவளுக்கு ஃபோட்டோ வீடியோஸ் எல்லாம் அனுப்பு அப்படின்னாங்க. அவ பண்ண குறும்பு வீடியோஸ் ஃபோட்டோஸ் எல்லாம் அனுப்பி விட்டா அந்த வீடியோவை பார்த்து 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 10 நிமிஷத்துல பிபி நார்மல் ஆயிட்டு. பிபி நார்மல் ஆகி செக் பண்றாங்க, பிபி நார்மல் ஆயிட்டு இப்ப ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னாங்க. நம்ம டென்ஷன் ரிலீஃபுக்கு நம்ம எது இதை பார்த்தா அல்லது இந்த காரியம் செய்தா கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும் அப்படிங்கிற காரியத்தை நம்ம செய்வோம். எதுக்கு? கொஞ்சம் சமாதானத்துக்காக, சந்தோஷத்துக்காக. இந்த தேசத்துல அக்கிரமம் தலைவிரித்து ஆடுகிறது. கடந்த சில வாரங்களுக்கு முன்பாய் நடந்த சம்பவம் எல்லாருக்குமே தெரியும். பிள்ளைகளாய் பார்க்க வேண்டியகளை பிள்ளைகளாய் பார்க்க கூடாத அளவுக்கு பாவம் தலைவிரித்து ஆடுகிறது. ஆமென். அப்ப ஆண்டவர் இந்த உலகத்தை பார்த்து எவ்வளவு மனஸ்தாபப்பட்டிருப்பார், வேதனைப்பட்டிருப்பார். இது நடுவில் அவருக்கு ஆறுதலா இருக்க வேண்டியது நீங்களும் நானும் தானே. நமக்கு ஆறுதல் தர அவர் எவ்வளவோ செய்கிறார். நமக்கு சமாதானத்தை தருகிறார், ஆறுதலை தருகிறார், ஆசீர்வாதத்தை தருகிறார், சுகம் பலன் தருகிறார், நம்மை பாதுகாக்கிறார். இன்னைக்கு என்னுடையவர்களா இருக்கும்படி என்று சொல்லும் போது என்னுடைய ஆறுதலுக்காக மாத்திரமல்ல, நான் தேவ சமூகத்தில் வந்து இருப்பது, நான் வாழ்வது என்னுடைய ஆறுதலுக்காக மாத்திரமல்ல, என் நேசர் என்னை பார்த்து பிரியப்படணும். ஹல்லேலூயா. உலகம் அவருக்கு முள்ளா இருக்கும். அந்த 10ல 1 நான் இருக்கக்கூடாது. முட்களின் நடுவில் லீலி புஷ்பம் எப்படி இருக்கிறதோ அப்படியே அவருடைய கண்களுக்கு நான் காணப்பட வேண்டும். ஆமென். கரங்களை உயர்த்தி சத்தமா ஹல்லேலூயா. நாம் எப்படிப்பட்டவர்களா? இந்த லீலி புஷ்பம் பார்ப்பதற்கு ரொம்ப அழகா இருக்கும். அதே வேளையில இது அழகா இருப்பதற்காக மாத்திரம் படைக்கப்படவில்லை. லீலி புஷ்பம் எது நடுவில் இருக்கும் என்றால் முட்களுக்கு நடுவில் இருக்கும். அது சுற்றி முள்ளு. இந்த லீலி புஷ்பம் எதற்காக படைக்கப்பட்டது? வாசனைக்காக.
இந்த லீலி புஷ்பம் எப்பொழுது வாசனையை கொடுக்கும்? முட்கள் நடுவில் இந்த புஷ்பம் இருக்கிறது. காற்று வீசும்போது இது அப்படியே அசையும். அசையும் போது என்னாகும்? முள்ளுல உரசும், முள்ளுல குத்தும். முள்ளுல குத்த குத்த அந்த இதழ்கள் அப்படியே மெதுவா கிளியும். அப்படி கிளியும் போது என்ன உண்டாகும் தெரியுமா? அதுல இருந்து அந்த வாசனை அப்படியே வெளிப்படும். அந்த வாசனை வெளிப்படும் போது பக்கத்து ஸ்ட்ரீட்ல நடந்து போறவன் சொல்லுவான், அந்த ஸ்ட்ரீட்ல லீலி புஷ்பம் இருக்கிறது, அந்த தெருவுல லீலி புஷ்பம் இருக்கிறது. இதே போல ஆண்டவர் சொல்லுகிறார், முட்களின் நடுவில் லீலி புஷ்பம் இருக்கிறது போல எனக்கு பிரியமானவள் குமாரதிகளுக்குள்ளே இருக்கிறார். அப்படின்னு என்ன அர்த்தம்? பிரதிகூலத்தின் நடுவில், வேதனை நடுவில், பாடுகள் நடுவில் அவர் அவள் வாசனை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். அவள் வாசனை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். எந்த சூழ்நிலையிலும் என்னை பிரியப்படுத்துகிறவர்களாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆசீர்வாதங்கள் சூழ்ந்திருக்கும் போது, ஆமென், கர்த்தருடைய சமூகத்தில் இருப்பதும் முட்களின் அனுபவத்துக்குள்ள இருக்கும் போது தேவனை விட்டு தூரம் போவதும் அல்ல. நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கும்படி நான் உங்களை பிரித்தெடுத்தேன். ஆண்டவர் சொன்னார், உலகம் என்னை பகைத்ததானால் உங்களையும் பகைக்கும். காரணம் இல்லாமல் 10 பேர் உனக்கு விரோதமாய் எழும்புறாங்களா? நீ உறுதிப்படுத்திக்கொள், நீ அவருடையவள். ஹல்லேலூயா. 10 பேர் காரணம் இல்லாம உங்களுக்கு விரோதமா எழும்புறாங்களா? வேதம் சொல்லுகிறது, அசீரியனும் முகாந்திரம் இல்லாமல் பகைத்தான். முகாந்திரம் இல்லாமல் பகைக்கப்படும் போது அறிந்து கொள், நீ தேவ பிள்ளை என்பதின் அடையாளம். ஹல்லேலூயா. நீ என்ன செய்யணும்? அது நடுவில் பழிக்கு பழியா? இல்ல அவங்க பகைச்ச நானும் பகைக்கிறேன், அவங்க என்ன பார்த்து முறைச்ச நானும் முறைக்கிறேன், இப்படியா இருக்கிறோம்? நோ. நீ பதிலா என்ன தெரியுமா கொடுக்கணும்? வாசனை கொடுக்கணும். உலகம் வேதனையை கொடுக்கும் போது நீ வாசனையை கொடுக்கணும். வாசனை நம்மில் வெளிப்படுமானால் அவர் சொல்லுவார், நீ என்னுடையவள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வாசனை ரொம்ப அவசியம். கவனிங்க, வாசனை நம்மில் வெளிப்படும் போது பரலோகத்திலிருந்து நமக்கு ஆசீர்வாதங்களை பெற்று தருகிறது. நமக்கு தெரியும், நோவாவும் ஜனங்கள் எல்லாம் பேழைக்குள்ள இருந்தாங்க. பேழை ஒரு மலையில் தங்கினது. பேழையை விட்டு இறங்கி வந்தது. நோவா என்ன செய்வான்? சுத்தமானதை எடுத்து கர்த்தருக்கு பலி செலுத்துவான். சுத்தமானதை எடுத்து கர்த்தருக்கு பலி செலுத்தும் போது அதன் வாசனை கர்த்தர் என்ன செய்வார்? நுகருவார். அந்த வசனத்தை வாசிங்க.
சுகந்த
ஆதியாகமம் 8 கடைசி 2 வசனங்கள்.
வாசனையை கர்த்தர் முகர்ந்தார்.
கர்த்தர் முகந்தார்.
அப்பொழுது கர்த்தர்,
இந்த வார்த்தை கவனிக்கணும். அப்பொழுது கர்த்தர்
இனி நான் மனுஷன் நிமித்தம் பூமியை சபிப்பதில்லை, மனுஷனுடைய இருதயத்தின் நினைவுகள் அவன் சிறு வயது தொடங்கி பொல்லாததாய் இருக்கிறது. நான் இப்பொழுது செய்தது போல இனி சகல ஜீவன்களையும் சங்கரிப்பதில்லை. பூமியுள்ள நாளளவும் விதைப்பும் அறுப்பும் சீதளமும் உஷ்ணமும் கோடை காலமும் மாரிக்காலமும் பகலும் இரவும் ஒழிவதில்லை என்று தம்முடைய உள்ளத்திலே சொன்னார்.
இப்படி அவர் யார்கிட்ட சொன்னார் சொல்லுங்க? உள்ள, அதாவது அந்த சுகந்த வாசனை முகந்ததும் அவர் உள்ளத்தில் இது பொங்குது. இருதயத்தின் நிறைவு வாய் பேசும். அடுத்த அதிகாரம் முதல் வசனம்.
பின்பு தேவன் நோவாவையும் அவன் குமாரரையும் ஆசீர்வதித்து, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள்.
பின்பு தேவன் குமாரரையும் ஆசீர்வதித்து, கவனிங்க, இந்த வாசனை வெளிப்பட்டதும் அவர் உள்ளம் நிரம்புது, ஆசீர்வாதங்களால் நிரம்புது, சந்தோஷத்தால் நிரம்புது. இருதயத்தின் நிறைவு வாய் பேசும். ஆண்டவரை ஒரு வார்த்தை சொல்லும், ஒரு வார்த்தை சொல்லும், ஒரு வார்த்தை சொல்லும் சொல்லிட்டு அவரை போய் டார்ச்சர் பண்ணுவதற்கு பதில் அவருக்கு உகந்த வாசனையை வெளிப்படுத்தி பாருங்கள். ஹல்லேலூயா. அவருடைய உள்ளம் நிரம்பி அவரே விரும்பி நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென் சொல்லுங்க சத்தமா. நாம் கேட்டு வாங்குவதை காட்டிலும் கர்த்தர் விரும்பி தருவது நமக்கு மேன்மையா இருக்கும். கரங்களை தட்டி அப்பாவுக்கு மகிமை செலுத்துங்க பார்க்கலாம். நாம் கேட்டு வாங்குவதை காட்டிலும், ஏன் அப்படி சொல்றேன்னா, நாம் கேட்பதெல்லாம் நமக்கு ஆசீர்வாதம் அல்ல, நாம் விரும்புவதெல்லாம் நமக்கு ஆசீர்வாதம் அல்ல, அப்பா தருவதெல்லாம் நமக்கு ஆசீர்வாதம். காரணம், வேதம் சொல்லுகிறது, அவர் கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோட கூட அவர் வேதனையை கூட்ட மாட்டா, வேதனையை கூட்ட மாட்டா. அப்ப தேவன் விரும்பி என்னை ஆசீர்வதிக்கணும்னா நான் என்ன செய்யணும்? அவருக்கு உகந்த வாசனை என்னில் வெளிப்படணும். அவருக்கு உகந்த வாசனை வெளிப்படும் போது அவருடைய இருதயம் நிரம்புது. பாத்தீங்களா? உள்ளத்துல சொல்றார், என் பிள்ளைய நான் ஆசீர்வதிக்கணும், இனி அடிக்க கூடாது, இனி பிரச்சனை உண்டா, இனி அவனுக்கு பிரச்சனை வர வண்ணமா எதுவுமே செய்யக்கூடாது, குடும்பத்தை ஆசீர்வதி. அந்த நிறைவு, இருதயத்தின் நிறைவு வாய் பேசும். அவர் சொல்றாரு, ஆசீர்வதிக்கிறார். வாசனை ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். கரங்களை உயர்த்தி ஆமென் சத்தமா சொல்லுங்க. யாக்கோபு ஏசா ரெண்டு பேரும் நமக்கு தெரியும். ஆதியாகமம் 27வது அதிகாரத்துல ஈசாக்கு மூத்த மகன் ஏசாவை அழைத்து சொல்லுவான். என்ன சொல்லுவான்? நான் உன்னை ஆசீர்வதிக்கும்படிக்கு நீ போய் காட்டுல வேட்டையாடி ஒரு மிருகத்தை எடுத்து சமைத்து எனக்கு கொண்டு வா, நான் அதை புசித்து திருப்தியாகி நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஏசா போயிட்டாரு. இந்த செய்தியை கிச்சன்ல இருந்து யார் கேட்டுட்டு இருக்கிறா? அம்மா கேட்டுட்டு இருக்கிறாங்க. பெண்களுக்கே உள்ள விசேஷித்த கிருபை என்னவென்றால், அவர்கள் கிச்சன்ல இருந்தால் அவங்க காது ஃப்ரெண்டு ஹால்ல இருக்கும். ஆமா, ஏன்னா அதே கிச்சன்ல தான் யாரும் இருக்கிறா அப்படின்னா யாக்கோபு இருக்கிறான். யாக்கோபுக்கு இது கேட்கல, தாயா ரெபெக்காளுக்கு தான் இது கேக்குது. கூப்பிட்டு சொல்றாங்க, மகனே யாக்கோபே, இப்படி அப்பா சொல்லி அனுப்பி இருக்கிறார், நீ ஒண்ணு செய், நான் ஒரு மிருகத்தை அடிச்சு, ஒரு ஆட்டில் ஒன்று எடுத்து அடிச்சுதான் நான் உன்னை சூப்பரா சமைச்சு தரேன், நீ போய் அப்பா கிட்ட இந்த ஆசீர்வாதத்தை வாங்கிரு. ஆனா எப்படி போகணும் அப்படின்னா உன் வேஷத்தை மாத்திரணும். வேஷத்தை மாற்றி அப்பா நான் ஏசா வந்திருக்கிறேன்னு சொல்லிட்டு வார்த்தையினாலும் வேஷத்தை மாற்றி வார்த்தையை கொண்டு இந்த காணிக்கையை அப்பா சமூகத்துல படைத்து நீ ஆசீர்வாதத்தை வாங்கிக்கோ அப்படிங்கிற. அப்போ யாக்கோபு சொல்றான், நான் எத்தனை காணப்பட்டா ஆசீர்வாதத்துக்கு பதில் சாபம் வந்துருவேன் அப்படின்னு. அதுல நான் பார்த்துக்கிட்டு நீ போன்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டாச்சு. இப்போ ஈசாக்குக்கு முன்னாடி யாக்கோபு வந்து நிற்கிறார். எப்படி வந்து நிற்கிறார்? வேஷம் மாறி. பழையன ஒளிந்தன எல்லாம் புதிதாயின, வேஷத்தை மாத்தியாச்சு. Praise the Lord. அடுத்து வார்த்தை. என்ன வார்த்தை? அப்பா நான் ஏசா வந்திருக்கிறேன். மூன்றாவது காணிக்கை. இதை கொண்டு ஈசா கிட்ட வந்தோடனே ஈசாக்கு பார்க்கிறார். இந்த பாருங்க, வேஷம் மாற்றியாச்சு, தடவி பார்க்கிறான், வேஷம் மாறியாச்சு. இது யாருடைய கை? ஏசாவின் கை. வார்த்தை என்ன சொல்றான்? நான் ஏசா வந்திருக்கிறேன் அப்படிங்கிறான். அடுத்து என்ன? அவருக்கு பிரியமான பதார்த்தங்களையும் கொண்டு வந்து வச்சாச்சு. இந்த மூன்றையும் கொண்டு வந்து வச்சதும் ஈசாக்கு ஆசீர்வதித்தானா? இல்ல. எப்பொழுது ஆசீர்வதித்தான்? 27:27 வாசிங்க. 27வது அதிகாரத்தில் அவன் கிட்ட போய் முத்தம் செய்தான்.
அவன் கிட்ட போய் அவனை முத்தம் செய்தான். அப்பொழுது அவனுடைய வஸ்திரங்களின் வாசனையை மோந்து,
அப்பொழுது வஸ்திரங்களின் வாசனை மோந்து, இதோ என் குமாரனுடைய வாசனை
இதோ என் குமாரனுடைய வாசனை கர்த்தர் ஆசிர்வதித்த வயல்வெளியின் வாசனையை போல் இருக்கிறது.
போல் இருக்கிறது என்று சொல்லி
தேவன்
அவனை ஆசீர்வதித்தார். 29 கடைசி, அவனை ஆசீர்வதித்தார். பாருங்க, வார்த்தையை கொண்டு கிட்ட போறான், வேஷத்தை மாட்டி வரான், காணிக்கையை கொண்டு படைக்கிறான். ஆனா ஆசீர்வாதம் எப்பொழுது தகப்பன் வாயிலிருந்து வந்தது என்றால், தகப்பனுக்கு பிரியமான ஏசாவின் வாசனை எப்பொழுது யாக்கோபில் வெளிப்பட்டதோ அப்பொழுது ஈசாக்கு யாக்கோபை ஆசீர்வதிக்கிறான். ஆமென், ஆமென். ஆண்டவர் சமூகத்திலே நாம் உலக வேஷத்தெல்லாம் மாத்தி நாம் வேஷத்தை மாற்றி வருகிறோம், வார்த்தைகளை கொண்டு வருகிறோம், நல்ல காணிக்கைகளை, ஸ்தோத்திர துதிகளை கொண்டு வருகிறோம். இதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு அவர் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டுமானால் அவருக்கு பிரியமான நேசகுமாரனாம் இயேசுவின் வாசனை நம்மில் வெளிப்பட வேண்டும். சத்தமா ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. நீ என்னுடைய வேஷம், என்னுடைய வார்த்தை, நான் படைக்கிறது கர்த்தருக்கு உகந்ததா இருக்க வேண்டுமானால் என்னில் அதற்கு மேலாக அவருடைய நேசகுமாரன் இயேசுவின் வாசனை என்னில் வெளிப்பட வேண்டும். ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. அதுதான் எபேசியர் 5:1 எடுக்க வேண்டாம். கிறிஸ்து தம்மை சுகந்த வாசனையை அர்ப்பணித்தார். அதே போல நாம செய்யணுமா? சுகந்த வாசனை, இயேசுவின் வாசனை என்னில் வெளிப்படணும். இயேசுவின் வாசனை வெளிப்பட என்ன செய்யணும்? பூவோடு சேர்ந்தா நாரும் மணக்கும். பூவோடு சேரணும். அப்ப இயேசுவின் வாசனை என்னில் வெளிப்பட இயேசுவோடு சேரணும். ஆமென் சொல்லுங்க. இயேசுவோடு இருக்கணும். இந்த வாசனை வெளிப்படாம ஆண்டவரே நான் வந்திருக்கிறேன் தலைகீழா நின்றாலும் ஆசீர்வாதம் வாங்க முடியாது. மீண்டும் சொல்லுகிறேன், கேட்டு வாங்குவதை காட்டிலும் அப்பா விரும்பி தரும் பிரகாரமாய் நம்முடைய வாழ்க்கை இருக்கட்டும். ஹல்லேலூயா. அவரிடத்தில் நாம் கேட்டு வாங்குவதை காட்டிலும் அவர் விரும்பி கூப்பிட்டு ஆசீர்வதிக்கிறார், ஆசீர்வதிக்கிறார். அவர் விரும்பி ஆசீர்வதிக்கணும்னா அவர் பிரியப்படுகிற வாசனை வெளிப்படணும். பாருங்க, ஈசாக்குக்கு ஏசாவை ரொம்ப பிடிக்கும். அப்போ யாக்கோபு கிட்ட வந்ததோ யாக்கோபு ஆசீர்வதிக்க காரணம் என்ன? அவனுக்கு பிரியமான ஏசாவின் வாசனை யாக்கோபில் வெளிப்பட்டதுனால. பிதாவின் நேசகுமாரன், அவருடைய செல்ல பிள்ளை, அவருக்கு சமமாய் உயர்த்தப்பட்டிருக்கிறவர். வானோர் பூதலத்தோர் எல்லாருமே அவருக்கு முன்பாக பணியும்படி எல்லா நாமத்துக்கும் மேலான நாமம் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த நேசகுமாரனுடைய வாசனை நம்மில் வெளிப்படும் போது நாம் அவருக்குரியவர்களாய் இருப்பது மாத்திரமல்ல, பரலோகத்திலிருந்து ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக் கொள்ளுகிறோம். கரங்களை உயர்த்தி ஆண்டவருக்கு மகிமை. ஹல்லேலூயா. அவரோடு இருக்கணும், உம்மோடு இருக்கணும், உம்மோடு இருக்கணும். ஹல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.